நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை, நம்ம எல்லோருக்குமே தெரியும். நிவாரண பணியில கவனம் செலுத்தாம, அது முதலமைச்சர்ல இருந்து அவருடைய மகன்ல இருந்து அமைச்சர்ல இருந்து நிவாரண பணியில கவனம் செலுத்தாம இவருடைய கவனம் முழுவதுமே எப்படி மத்திய அரசை வம்புக்கு இழுப்பது என்பதை தான் முழு கவனமாக வைத்திருக்கிறார். பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சகோதர சகோதரிகளை, தமிழகத்தில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வந்து எப்படியாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும், ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் சிஸ்டத்தில் மாநில அரசு மத்திய அரசு எல்லோருமே பங்களிப்போடு செயலாற்றக்கூடிய அந்த திட்டத்தில் ஓட்டைகள் போட வேண்டும் என்பதை முழு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதுவும் நமக்கு தெரியும், குறிப்பாக இந்த சென்னை வெள்ளமும் தென் தமிழகத்தில் ஏற்பட்ட அந்த இரண்டு வெள்ள பாதிப்புக்கும் கூட மிக மோசமாக இந்திய அளவிலே கையாளப்பட்டதாக அனைவருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை, நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது புதுசாக நம்ம பேச வேண்டாங்க, 1967லேருந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அடுத்து இவர்கள் வந்து நிவாரண பணியில கவனம் செலுத்தாம, அது முதலமைச்சர்லேருந்து அவருடைய மகன்லேருந்து அமைச்சர்லேருந்து நிவாரண பணியில கவனம் செலுத்தாம இவருடைய கவனம் முழுவதுமே எப்படி மத்திய அரசை வம்புக்கு இழுப்பது என்பதை தான் முழு கவனமாக வைத்திருக்கின்றார். இன்னைக்கு நமக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு எந்த ஒரு பேரிடரையும் கூட தேசிய பேரிடர் என்கின்ற பெயரை நம்ம கொடுக்கலைங்க. நேஷனல் கெலாமிட்டின்னு எதுக்குமே கொடுக்கல. தமிழகத்தில் வந்த சுனாமிக்கோ, ஒரிசா ஆந்திராவில் இதற்கு முன்னாடி வந்த கோரமான சைக்ளோன் பாதிப்போ, இந்தியாவில் எந்த பகுதியும் கூட புஜ்ஜி எர்த்துக்கேக்காக இருக்கட்டும், குஜராத்தில் நேஷனல் கெலாமிட்டி என்கின்ற வார்த்தை, தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தையை நம்ம யாருமே பயன்படுத்தலை, எந்த ஆட்சியிலையும் பயன்படுத்தலை. காரணம், பயன்படுத்துவதற்கான சட்டமோ பயன்படுத்துவதற்கான குறிப்போ ஒரு நாமோ இதுவரை இருந்தது கிடையாது. ஸோ தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தை மத்திய அரசு பயன்படுத்த போவது கிடையாது. காரணம், அது பயன்படுத்துவதற்கான முகாந்திரம் இல்லை. காரணம், அதற்கான சட்டம் இல்லை. ஆனால் ஒரு பேரிடரில் என்ன உதவி செய்ய வேண்டுமோ அனைத்தையுமே மத்திய அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய மக்கள் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள், நானும் நம்முடைய இணை பொறுப்பாளர் அவர்களும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மிக விஸ்தீரமாக தென் தமிழகத்தினுடைய பாதிப்பு என்ன, எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது, குறிப்பாக விவசாய சேதம் எப்படி, வீடுகளுடைய சேதம் எப்படி, எல்லாரையுமே ஒரு போட்டோவை எடுத்துட்டு போய் மேடமுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புக்லெட்டாக போட்டு கொடுத்தோம். அதை நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மிக விவரமாக கேட்டுக்கிட்டாங்க. அதன் பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பேசியிருக்காங்க.
அதனால் நம்மை பொறுத்தவரை மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அது விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. மிக மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, நாளை மறுநாள் நிதியமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்கார். மத்திய அரசு சார்பாக நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடியில செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருக்கிறாங்க. தூத்துக்குடி முழுவதும் சென்று பார்க்க இருக்கிறாங்க. அவர்களும் நேரடியாக இந்த சேதத்தை எப்படி எந்த அளவுக்கு சேதம் நடந்திருக்குது என்பதை அவர்கள் நேரடியாக கணக்கீடு செய்யும் வர்றாங்க. அதனால் பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொள்வது, மத்திய அரசு முழுமையாக, ஏன்னா தமிழக அரசு ஒரு வேலை செய்யல, தமிழக அரசுனாலேயே பாதிப்பு அதிகமாயிருக்கு, அவங்க கண்டுக்கல, அவங்க இன்னுமே கூட அந்த அக்கறையை காட்டல. இந்த நேரத்தில் முழு பொறுப்பையும் கூட மத்திய அரசு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. ஏன்னா ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஃப்ளட்டு வந்துருச்சுங்க, ஆஃப்டர் எஃபெக்ட் அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாத காலம் 2 மாத காலம் இதனால் வரக்கூடிய பிரச்சனை. இதைத்தான் நாங்கள் மத்திய அரசு சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் சந்தித்த அமைச்சர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், எக்ஸ்டென்ட் ஆஃப் டேமேஜ் எந்த அளவுக்கு இருக்கு, மாநில அரசு எந்த அளவுக்கு அக்கறையின்மையோடு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை, நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது புதுசாக நம்ம பேச வேண்டாங்க, 1967லேருந்து பேசிகிட்டு இருக்கோம்.
திமுக அமைச்சர் அவரோட வீட்டில் ரைட் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு, இந்த துப்பாக்கி சுடும்போது தெரியாமல் அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்குவாங்க. அது மாதிரி கர்நாடகா லோக் ஆயுக்தா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு. இது வந்து அந்த குத்து சண்டையில தெரியாமல் குத்துற மாதிரி வந்திருக்காங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் போகிறதா நான் பார்க்கல. பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக இங்கே வந்து லோக் ஆயுக்தா ரைடு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. லோக் ஆயுக்தா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் ஆயுக்தால நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்பொழுது கைது பண்ணுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இது நம்ம ஆள்றா திமுக காரன், இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம், ஏதோ வந்ததுக்கு 2 பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும், கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லைங்கண்ணா.
நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து உடுப்பி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அவங்களுடைய அழுத்தம் தான் இங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. லோக் ஆயுக்தா வந்திருக்காங்க. இது ரெண்டாவது பிஜேபியோட ரோல் அப்படிங்கிறாங்க.
யாருன்னா சொல்றாங்க?
பிஜேபியோட ரோல் தான் மங்களூர் திருத்தாங்க வீட்டில் நடந்த ரைடுக்கு காரணம்.
என்ன பிஜேபிக்கு லோக் ஆயுக்தாக்கு என்ன சம்பந்தம்?
அதாவது கர்நாடகாவில் கல்குவாரி சம்பந்தமா லோக் ஆயுக்தா வந்து அவங்க திமுக தரப்புல சொல்றாங்க.
அதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறேன்னா, அதனால தான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன். 200 ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, ஆட்சியிலே அங்கே காங்கிரஸ் இருக்கு. லோக் ஆயுக்தா என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்டன்ட் பாடிம்பாங்க. அங்கே பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியா இருக்கு. எங்க எதிர்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு, சித்தராமையா சார், சித்தராமையா சார், இந்த கோயம்புத்தூர்ல வந்து பைந்தமிழ் பாரின்னு ஒரு தம்பி இருக்கான், லோக் ஆயுக்தா அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா? இதை விட அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை பார்த்ததே கிடையாதுங்க. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காம. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா. ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாற்றிடும். கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார். அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே Annamalai திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமளும் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. வேற என்ன இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க.
எம்எஸ்எம்இயோட போராட்டம் எம்எஸ்எம்இ சார் 26ஆம் தேதி மணி
நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோங்கன்னா, நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம் எல்லா அமைப்புக்குமே, நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக போய் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு எல்லா 95 எம்எல்ஏக்களும் பங்கேற்கிறாங்க. பாஜக சார்பில் முதலமைச்சர் கிட்ட சம்பந்தமா அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஏதாவது சந்திக்கிற வாய்ப்பு
இல்லை, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது என்ன? பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, ரோட்டில் ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது. ஏன் நாங்கள் வந்து டாஸ்மாக்கு 4ல் 3 பங்கு டாஸ்மாக்கை மூடணும், கள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம். எங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்குற நேரம் கொடுத்தாரா? நேரம் கொடுத்தாரா? நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? அதனால் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்குறோம்ல அண்ணா. இது வந்து கட்சியெல்லாம் கொண்டு வரக்கூடாது, ஒரு புரிஞ்சுக்கணும். டெமோக்ரஸியில் முதலமைச்சரை போய் சந்தித்து தான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லை. இது எல்லாமே ஜனநாயகத்தில், இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது தான். அதனால் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது. அதில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களை முதலமைச்சர் மதிக்கலைன்னா நாங்கள் முதலமைச்சரை மதிக்க போறதில்லை. தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்லை 2 முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அலையா விருந்தாளியா நாங்கள் எங்கே போய் நிற்கணும்? என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல. நாங்கள் கம்யூனிஸ்டோ விசிகவோ கிடையாது, நாங்கள் அவங்க கூட்டணி கட்சி கிடையாது, கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி. அப்படிலாம் போய் கூனி குறுகியெல்லாம் முதலமைச்சர் முன்னாடி நிற்க முடியாதுங்க.
மேகதாது அணை வந்து காங்கிரஸ் வந்து கட்டுறத தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு டி.கே. வாசன் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்லை, அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும்? நான் தெரியாமல் கேட்குறேன். முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளோதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி 2 பஜ்ஜி 2 போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தம் எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர். அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க, வாங்க உங்களுக்கு ஒரு க்ரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க பார். அண்ணே, இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன்? ஆனால் சாவியை காணானே. இங்கே ஏன்ப்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சனே? சாவியை 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனே. இங்கே ஏன்ப்பா தொலைறா? லைட் இங்கே தானே இருக்குங்க.
அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்க சாவி தொலைஞ்சதோ அங்க போய் பார்க்கணும், எங்க லைட் இருக்கோ அங்க தொலாவக்கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கு கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே? சும்மா எல்லா டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா? தெளிவா தெரியும், சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும். அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரன் தொலாயிட்டு இருக்கான். சரிங்க, நன்றி அண்ணா.